இன்றைக்கி வீடியோவில் வந்து ஆம்கோல் ஜாயிண்ட் போட்டு இந்த ஸ்லீவ் எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ நான் இது வந்து நம்ம முன் பீஸ் வெட்டுற இடத்துல வந்து அந்த ரவுண்டில் வரும் பாருங்கள், அந்த பீஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது ரெண்டாக இருந்தது, நாலாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அது ஜாயின் போட்டு எப்படி வந்து இந்த பீஸை மெயின் பீஸில் எப்படி ஜாயின் போடுறது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன் ஈஸியான மெத்தடில். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த நாலு பீஸாக மடிச்சிருக்கிறத கரெக்டாக அளவு பார்த்துக்கிறோங்க. இந்த ஜாயிண்ட்டை வந்து எடுத்து வச்சுட்டு இந்த அளவுக்கு வந்து இதை வந்து போட்டு பார்த்துக்கிறோங்க. எவ்வளோ பத்தலை அப்படிங்கிறத வந்து போட்டு பார்த்துக்கிறோங்க. நமக்கு வந்து ஜாயிண்ட்டுக்கு தேவையான துணியே இந்த மாதிரி துணி தான். அப்போ கட் பண்ணும்போது இப்போ நம்ம அந்த லைனிங் கட் பண்ணியிருக்கோம் பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணக்கூடாது, நேராக கட் பண்ணி வச்சுக்கிறோங்க. நேராக கட் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து இந்த ஜாயிண்ட் எப்படி இந்த அளவுக்கு ஜாயிண்ட் வருதோ அதே மாதிரி இதில் வந்து ஒரு ஜாயிண்ட் கிடைக்கும். அதை எப்படி போடணும் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு இப்போ ஈஸியாக வந்து சொல்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த அளவு வந்து ரெண்டாக இருக்கிறத இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். அதாவது லைனிங்கும் ஜாயின் போடணும், மெயின் பீஸும் ஜாயின் போடணும். அதை எப்படி போடுறதுங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ இதை தனித்தனியாக எடுத்துருவோம். இது வந்து உள்பக்கம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒரு கைக்கு வந்து முதல்ல நம்ம உள் துணி ஜாயின் போட்டுடலாம். இப்போ நாலு பீஸ் கட் பண்ணி வச்சுருக்கிறதுல கரெக்டாக அந்த ஆம்கோலுக்கு மாத்திரம்தான் நமக்கு வந்து ஜாயிண்ட் வந்து தேவை. திருப்பிட்டு ரெண்டு பக்கமும் அதை வந்து ஜாயிண்ட் வந்து போட்டுக்கிறோங்க. இப்போ ரெண்டு பக்கமும் பாருங்கள், ஜாயிண்ட் வந்து உள் பக்கமாக வந்திருக்கு. இப்போ இதை எப்படி வந்து வச்சு அடிக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ எப்படி போடுறீங்க அப்படின்னா நல்ல பக்கத்தை கீழே வச்சுக்கிறோங்க, உள் பக்கத்தை இந்த பக்கம் பெரட்டி வச்சுக்கிறோங்க. இப்போ இதில் வந்து எப்படி போடணும் அப்படின்னா நம்ம ஜாயின் போட்டிருக்கோம் பாருங்கள், இந்த பக்கம் இருக்குது பாருங்கள், அதை அப்படியே வந்து திருப்பிட்டு உள் பக்கமாக போட்டுக்கிறோங்க. ஜாயிண்ட் வந்து வெளியில் தெரியக்கூடாது, கரெக்டாக உள்ளே போகிற மாதிரி வச்சுக்கிறோங்க. இப்போ இது வந்து நான் எம்மிங் போடலை, த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் அப்படிங்கிறதுனால கரெக்டாக இந்த கால் இன்ச்சு வந்து அப்படியே மடிச்சது கரைப்பகுதி, அதனால நான் ஒரே மடிப்பு தான் மடிக்கிறேன். அந்த ஒரு மடிப்பு மடித்து தையல் போட்டுக்கிடுவோம். இப்போ இதில் வந்து சிங்கிள் தையல் வேணும்னாலும் நீங்கள் போட்டுக்கலாம், இல்லை எக்ஸ்ட்ரா ஒரு தையல் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இன்னொரு தையல் இதில் வந்து போட்டுருங்க.
இப்போ இது ஏன் இந்த வீடியோ அப்படின்னா நமக்கு வந்து இப்போ லைனிங்க்கு மாத்திரம் ஜாயிண்ட் வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். மெயின் பீஸ்க்கு வந்து போடுறது எப்படிங்கிறது வந்து சொல்ல. இப்போ லைனிங்கில் உள்ள ஜாயிண்ட் மாத்திரம் ரெண்டு பக்கமும் தெரியுது பாருங்கள். இப்போ மெயின் பீஸ்க்கு இந்த பீஸ் எடுத்து எப்படி போடணுங்கிறத இப்போ கட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு வந்து சொல்லித்தரேன். இப்போ இதை வந்து சுற்றி ஓட்டிருங்க முதல்ல. இப்போ இதில் வந்து இந்த பக்கமும் இந்த பக்கமும் கிளாத் இருக்குது பாருங்கள். இப்போ இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். உங்களுக்கு ரொம்ப பெரிய ஜாயிண்ட் வேணும்னா துணி கட் பண்ணும்போது கொஞ்சம் சேர்த்து வந்து கட் பண்ணிக்கிறேங்க. இப்போ இந்த பாருங்கள், இப்போ இந்த ரெண்டு பிட்டு கரெக்டாக வந்திருக்கு. இந்த ரெண்டு பிட்டு வந்து இந்த இடத்த வந்து கட் பண்ணிக்கிறேங்க. கட் பண்ணிவிட்டு ஸ்லீவை வந்து இந்த மாதிரி திருப்பிக்கிறேங்க. திருப்பிட்டு இந்த இருக்குது பாருங்கள், இதை வந்து இந்த மாதிரி வச்சுருங்க. இந்த மாதிரி கரெக்டாக அளவு வந்து கொஞ்சம் கால் இன்ச்சு தள்ளியே வச்சுருங்க, பிசுறு வந்துடக்கூடாது. இப்போ இதை பாருங்கள், இப்போ நான் எப்படி மடிச்சு அடித்தோன்னா இப்போ நம்ம திருப்பி பாருங்கள், கரெக்டாக இருக்குது பாருங்கள். ஜாயிண்ட் வந்து கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ரா இல்லாமல் கரெக்டாக வந்திருக்கு. இப்போ இதில் வந்து ஒரு தையல் போட்டுருங்க. அதே மாதிரி இப்போ இந்த பக்கத்துக்கும் வச்சிடலாம். இந்த பக்கத்துக்கும் கரெக்டாக அந்த லென்த்தாக இருக்கிறத வந்து இந்த பக்கமாக வைங்க. நல்ல பக்கத்தை பார்த்து கரெக்டாக வச்சுக்கிறோங்க. ஒட்டில் போடக்கூடாது, ஒரு கால் இஞ்சியாவது கிளாத் வந்து இருக்கணும். இப்போ இதை வந்து கரெக்டாக மடித்து ஒரு தையல் போட்டுருங்க. இப்போ நமக்கு வந்து லைனிங்கும் மெயின் பீஸும் ஒரே அளவுக்கு இருக்குது பாருங்கள். எப்படி வந்து நம்ம தச்சிருக்கோமுங்கிறத வந்து பாருங்கள். இன்னொரு ஸ்லீவ் உங்களுக்கு வந்து டவுட் இருந்தாலும் நான் இன்னொரு ஸ்லீவ் வந்து தச்சு காமிக்கிறேன். இப்போ இப்படி தான் வந்து ஜாயிண்ட் வந்து போடணும். ஜாயிண்ட்டுக்கு வந்து துணி வந்து தேடுனீங்கன்னா கிடைக்காது. நேராக கட் பண்ணிவிட்டு இந்த சைட்லேயும் இந்த சைட்லேயும் வர்ற பீஸை ஜாயின் போட்டிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து ஸ்லீவுக்கு வந்து ஜாயின் போட்டுடலாம். இப்போ இன்னொரு கை உங்களுக்கு தச்சு காமிக்கிறேன். ஆனால் பெண்ட் பண்ணி வந்து க கட் பண்ணாதீங்க. கட் பண்ணும்போது இந்த பீஸ் இருக்குது பாருங்கள். இப்போ நேராக இந்த மாதிரி நேராக வந்து கட் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஜாயிண்ட்டுக்கு வந்து நமக்கு வந்து தேடணுங்கிற அவசியமே கிடையாது. இந்த மாதிரி நேராக வந்து கட் பண்ணிக்கணும். இப்போ ஜாயிண்ட் வந்து இதில் வந்து போட்டுருங்க. உள் துணி முதல்ல.
இப்போ கை வந்து இந்த இடத்துக்கு தான் நமக்கு வந்து தேவை துணி வந்து. இந்த இடம் வந்து கை சுற்றளவு வந்து கரெக்டாக இருக்குது. மேலே வந்து ஆம்கோல் சுற்றளவுக்கு தான் நமக்கு வந்து துணி பத்தலை. இப்போ அதுக்கு தான் ஜாயிண்ட் வந்து எப்படி போடணும் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். இப்போ பாருங்கள், ரெண்டு ஜாயிண்ட் வந்து நமக்கு வந்து போட்ட ஜாயிண்ட் ரெண்டும் உள்ளே போயிடுச்சு. ஃபஸ்ட்டு பார்க்காதவங்க இதை பார்த்துக்கிறங்க. இப்போ இது அப்படியே கரெக்டாக, அதாவது நல்ல பக்கம் கீழே இருக்குது, அதே மாதிரி ஜாயிண்ட் போட்ட பக்கம் உள் பக்கமாக வச்சிடணும். இந்த இடத்துல இதை வந்து உள் பக்கமாக வச்சுருங்க. ரெண்டு அளவும் கரெக்டாக வச்சுக்கணும். இந்த கிளாத்தை வந்து ஒரு கால் இன்ச்சு விட்டுருங்க. இப்போ இந்த பிசுரை உள்ளே வச்சு இதை வந்து ஒரு மடிப்பு மடிங்க, அவ்வளோதான். இது வந்து கரைப்பகுதிங்கிறதுனால நமக்கு வந்து பிரிஞ்சு போகாது. கை தைக்கிறது ரொம்ப ஈஸியான வேலை. உங்களுக்கு எவ்வளோ பட்டையாக வேணும்னாலும் நீங்கள் அடிச்சுக்கலாம். இது வந்து நம்ம இறக்கம் ப்ளவுஸ் த்ரீ ஃபோர்த் அப்படிங்கிறதுனால ஓரளவுக்கு சன்னமாக மடிச்சு அடிச்சோம்னா போதும். ரெண்டு தையலாக வந்து போட்டுருங்க. அப்படியே இதை வந்து கரெக்டாக நேராக வச்சு சுற்றி ஓட்டிடுங்க. இப்போ பாருங்கள், தைச்சதுக்கப்புறம் இந்த பக்கம் எக்ஸ்ட்ரா இருக்குது பாருங்கள். மெயின் பீஸில் வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது பாருங்கள். இப்போ இதை வந்து கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கிறோங்க. இப்போ இந்த பீஸ் இருக்குது பாருங்கள். இந்த ரெண்டு பீஸையும் வந்து அளவு கரெக்டாக பார்த்துட்டு நேராக வந்து கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதை வந்து கையை வந்து த திருப்பிக்கிறோங்க இந்த மாதிரி. இப்போ நமக்கு வந்து லைனிங்க்கு மாத்திரம்தான் தேவை. இப்போ இந்த பீஸை வந்து இந்த பக்கமாக வச்சுருங்க. கரெக்டாக நேராக வந்து ஒரு கால் இன்ச்சு தள்ளி வச்சுக்கிறோங்க. இது அப்படியே இதில் வந்து மடித்து பார்த்தீங்கன்னா அந்த ஜாயிண்ட் வந்து நீட்டாக வந்திருக்கும். நமக்கு கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ராவும் வராது, பத்தாமையும் வராது. கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். இதில் ஒரு தையல் போட்டுருங்க. இப்போ அதே மாதிரி இந்த பக்கமும் போட்டுடலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு எப்படி வச்சோமோ அதே மாதிரி இந்த பீஸ் வந்து நெட்டாக இதில் வச்சுக்கிறோங்க. இந்த பீஸ் வந்து தள்ளி இருக்கக்கூடாது, கால் இன்ச்சு கிளாத் வந்து இருக்கணும். ஒட்டில் போட்டிங்கன்னா சீக்கிரமாக பிரிஞ்சிடும். அதனால தள்ளி வச்சுக்கிறோங்க. கிளாத்தை வந்து தள்ளி வச்சுக்கிறோங்க.
திரும்பவும் சொல்கிறேன், மடிச்சுட்டு கரெக்டாக இந்த தையல் மேலே போடாதீங்க. அதாவது நம்ம மடிச்சிருக்கோம் பாருங்கள், மடித்து அந்த தையல் மேலே போடாமல் கொஞ்சம் தள்ளி போடுங்க. தையல் வந்து இந்த கால் இன்ச்சு தள்ளி வந்து போடுங்க. இப்போ நான் எப்படி போடுறேன் அப்படிங்கிறத வந்து பாருங்கள். அவ்வளோதான். நமக்கு வந்து நீட்டாக பாருங்கள், கையோட ஜாயிண்ட் எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு அப்படின்னு. இப்போ ரெண்டு ஸ்லீவுக்கும் வந்து நீட்டாக நமக்கு வந்து ஆம்கோல் ஜாயிண்ட் வந்து எப்படி வந்து மெயின் பீஸ்லேயே வந்து கட் பண்ணி போடுறோம் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் வந்து பார்த்துருக்குறீங்க. ரெண்டு ஸ்லீவுக்கு வந்து நமக்கு வந்து ஆம்கோல் சுற்றளவுக்கு எவ்வளோ ஜாயிண்ட் வேணுமோ அந்த ஜாயிண்ட் வந்து நீட்டாக வந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் கூட பத்தாமல் வரல, கரெக்டாக வந்திருக்கு. இந்த அளவுக்கு நீங்கள் இதே மாதிரி போட்டு பாருங்கள். போட்டு பார்த்துட்டு எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறது வந்து எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இது எம்மிங் போடாமல் இதையும் வந்து ரெண்டு தையல் அடிக்கிற மாதிரி நான் வந்து அடிச்சிருக்கேன் இந்த கரைப்பகுதி அப்படிங்கிறதுனால. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறது வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை விட யூஸ்ஃபுல்லான வீடியோ நெக்ஸ்ட் வீடியோ வந்து கண்டிப்பாக வரும். புதுசாக பார்க்குறவங்கள தான் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.